வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போராடும் போது, நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கும் போது, உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்க இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, கண்டிப்பா இதுல உன்னால ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு உங்களை பார்த்து நெகட்டிவா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்து இது விடாமுயற்சி, எனக்கு அப்பவே தெரியும் இவ வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறுவா அப்படின்னு உங்களை பத்தி பேசுவாங்க, அப்படியே புகழ்ந்து பேசுவாங்க. ஆக மொத்தம் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்க நீங்க ஜெயிச்சாலும் உங்களை பத்தி பேசுவாங்க, நீங்க தோத்து போயிட்டாலும் உங்களை பத்தி நெகட்டிவா பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய இலக்கை மட்டும் குறியா வச்சு அடுத்தவங்க சொல்ற விமர்சனங்களுக்கெல்லாம் காது கொடுக்காம ஓடிக்கிட்டே இருங்க. திரும்பி பார்க்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க திரும்பி பார்க்கிற அந்த ஒரு நிமிஷத்துல கூட உங்க காலை வாரி விடுறதுக்கு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் அப்படியே கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்குங்க உங்களுடைய இலக்க யாருக்கிட்டையும் பெருசா ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்க வாழ்க்கையோடைய லட்சியத்தை மட்டும் குறிக்கோளா வச்சு ஓடிக்கிட்டே இருங்க. அரு அடுத்தவங்களுடைய விமர்சனங்களை ஏன் நான் காது கொடுத்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க உங்களுக்கு பின்னால இருந்து உங்களை விமர்சனம் பண்றவங்களுக்கு நீ அவங்களுக்கு சுத்தமா தெரியாதுங்க நீங்க வகுத்த பாதை எத்தனை கடுமையானது, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, இந்த இடத்துக்கு போறதுக்கு நீங்க எவ்வளவு உழைச்சிங்க, எவ்வளவு அவமானப்பட்டீங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்கு சுத்தமா தெரியாதுங்க. இது உங்களோட வாழ்க்கை, உங்களுக்கு தான் தெரியும். அதனால அடுத்தவங்களுடைய விமர்சனங்களுக்கு தயவு செஞ்சு காது கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கடைசியில அவங்க காலை வாரி விட்டுருவாங்க. நீங்க உட்கார்ந்து வேடிக்கைத்தான் பார்த்துட்டு இருக்கணும். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நேரத்தையும் நேர்மையையும் ஒரு தடவை நாம தவற விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறு தடவை நம்மளுக்கு மறுவாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. ஸோ எந்த அளவுக்கு ப்ரீஷியஸான டைம் வந்து ஒரு வேல்யூபிளோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய நேர்மையும். ஒரு தடவை நம்மளை வந்து தப்பா ஒரு இடத்துல நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம், தெரியாம கூட ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க அந்த தப்ப நாம தான் பண்ணிருப்போம் அப்படின்னு நம்ம மேல பழி போட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக மொத்தம் எந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னாலையும் யோசிச்சு செய்யுங்க. ஒரு தடவை உங்களுடைய நேர்மையை நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய போராட வேண்டி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னால பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க சந்தோஷத்துல நமக்கு கிடைக்கிற அந்த அனுபவத்தை விட நமக்கு வலிகள்னால கிடைக்கக்கூடிய அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் என்னைக்குமே தெளிவானதாவும் இருக்கும், பலமானதாவும் இருக்கும். ஆக மொத்தம் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு ஹாப்பியா சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த அந்த ஒரு அனுபவம் தான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு உயர்த்தும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு இடத்துல பயங்கரமா அவமானப்பட்டிருப்பீங்க, அடிபட்டிருப்பீங்க, பயங்கரமான பிரச்சனையில போய் சிக்கியிருப்பீங்க, மறுபடியும் அங்கிருந்து தப்பிச்சு வந்திருப்பீங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அனுபவத்தை நீங்க நூறு புத்தகங்கள் படிச்சாலும் சரி, ஆயிரம் பேர் உங்களுக்கு அறிவுரை சொன்னாலும் சரி, அதுல எல்லாம் இருந்து கிடைக்காத அந்த அனுபவம் ஒரு தடவை உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருங்க. அதனால கஷ்டங்களை எல்லாம் க கவலையா நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. இத அடுத்ததா வாழ்க்கையில நம்ம முன்னேறதுக்கா எடுத்துக்கக்கூடிய ஒரு படிக்கட்டா வச்சு வாழ்க்கையில முன்னேறிட்டு போயிட்டே இருங்க. எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையில ஊமையாவே இருந்துராதீங்க. அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாழ்க்கையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் உங்களை ஊனமா மாத்திருவாங்க. பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல பேசி தொலைங்க தயவு செஞ்சு. அப்ப பேசாம அமைதியா இருந்துட்டு கடைசியில உட்கார்ந்து புலம்புறதுல எந்த யூஸ்மே கிடையாது. சோ இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க, பேச வேண்டிய இடத்த விட்டுருவாங்க, கடைசியில தும்ப விட்டுட்டு வாழை புடிச்ச கதைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த மாதிரி தான் ஆயிடும். சோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கத்தி கதறி பேசி அங்க எந்த யூஸ்மே கிடையாது. பேச வேண்டிய இடத்துல பேசிட்டீங்கன்னா பிரச்சனை அதோட நின்னு போயிடுங்க. இதை பெருசு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுறதுனால இங்க வந்து பிரச்சனைகள் தான் பெருசாகுமே தவிர இங்க உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. ஒரு சில இடத்துல மௌனமா இருக்கிறதும் நல்லதுதான். ஆனா எல்லா இடத்துலயுமே நீங்க மௌனமா இருந்தீங்க அப்படின்னா உங்க பக்கமும் நியாயம் இருக்கு, உங்களுக்கும் மனசாட்சி இருக்கு, மனசு இருக்கு அப்படிங்கிறத இங்க எல்லாருமே மறந்தே போயிடுவாங்க. சோ தேவையான இடத்துல பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க நினைக்கிறத விட உங்க வாழ்க்கையில நீங்க அதிகமான வலிமை கொண்டவர்கள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறத விட நீங்க அதிகமான புத்திசாலி அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறத விட மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் உங்களால ரொம்ப ஈஸியா சாதிச்சிட முடியும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சிருங்க. சோ இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னாலலாம் முடியாதுப்பா, என்னால இத போய் சாதிக்க முடியுமா அப்படின்னு தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையோட வாழ்க்கையில எதையுமே முடியாத மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அந்த மாதிரிலாம் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. நீங்க நினைக்கிறத விட நீங்க அதிக திறமைசாலி, உங்களால எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க முதல்ல நம்புடுங்க. அப்பதான் அடுத்தவங்க உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. சோ உங்களுடைய செல்ஃப் கான்பிடென்ட்டை என்னைக்குமே விட்டு கொடுக்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா வேற எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்களை பார்த்து ஏங்கி போய் இவங்கள மாதிரி நம்மளால வாழவே முடியலையே, இவங்க எவ்வளவு லக்ஸூரியான லைஃப வாழ்றாங்க, காரு பங்களான்னு ஜாலியா வாழ்க்கையை என்ஜாய் பண்றாங்க, மாசத்துக்கு ஒரு தடவை எங்கேயாவது டூர் போயிடுறாங்களே, புதுசு புதுசா ட்ரெஸ் எடுத்து போடுறாங்க, இவங்கள மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கவே முடியலையே அப்படின்னு தயவு செஞ்சு ஏங்கி போய் உட்கார்ந்துருக்காதீங்க. நம்மள மேல இருக்கிறவங்கள பார்த்து ஏக்கப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். உங்களை கீழே இருக்கிறவங்கள பார்த்து ஏளனமா சிரிக்காதீங்க. இவன்லாம் வாழ்க்கையில எங்க ஜெயிக்க போறான், இவனாலாம் ஒண்ணுமே முடியாது, இவன்லாம் வேஸ்ட் அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து நீங்க விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு தலைக்கணம் தான் அதிகமா வரும். ஆக மொத்தம் உங்களை யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தன்னம்பிக்கை தன்னால வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னும் நேரம் இருக்குதுப்பா, நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க தள்ளி போடுறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு விஷத்தை வாங்கி நீங்களே உங்களுக்கு குடிச்சுக்கிறதுக்கு சமம். சோ என்னைக்குமே சொல்றேன், கையில இருக்கிற நேரத்தை வீணடிச்சுட்டு நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் அவனுக்கு வரக்கூடிய அந்த வெற்றியினுடைய வாய்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த வாய்ப்பும் சரி, அவன் வெற்றி பெறக்கூடிய அந்த நேரமும் சரி, ரொம்ப தூ தூரத்துல நீங்களே தள்ளி போடுறீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அந்த நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டும் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாங்க. சோ ஒரு விஷயம் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய், அதையும் இக்கணமே செய் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா நாள் கிழமை இது எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்க நேரத்தை வீணடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க செய்ய வேண்டிய விஷயம் நல்லதா இருந்துச்சு அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய அத்தனை நேரமும் உங்களுக்கு நல்ல நேரமா தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. சோ நாளைக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட வரவே கூடாது. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸா நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அட்வைஸ் அப்படின்னா அந்த இந்த ஒரு விஷயம் தாங்க. இது சின்ன பிள்ளைங்க மட்டும் கிடையாதுங்க, பெரியவங்க கூட இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்றாங்க. நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு பெரியவங்க கூட, எவ்வளோ அனுபவம் வாய்ந்தவங்க கூட இந்த மாதிரியான விஷயங்களை தள்ளி போடுறாங்க. சோ எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மதிப்பு அதிகமா இருக்கும். ஒரு கடிகாரத்தை பாருங்களேன், அது சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். டைம் என்ன ஆகுது, எப்படி ஓடுது, என்ன ஆகுதுன்னு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அது ஓடுறதை நிறுத்திக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி குப்பையில போட்டுருவோம், இல்லைன்னா ஒரு ஓரமா வச்சிருவோம். அதே மாதிரிதான் மனுஷங்களான நாமளும் படுத்து தூங்கிட்டு நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு உங்களுடைய நேரத்தை வீணடிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. ரெஸ்ட் இல்லாத அதுக்காக நான் உழைக்க சொல்லலைங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க. நீங்க எடுக்கக்கூடிய அந்த ஓய்வு இருக்கு பாத்தீங்களா, அது உழைப்பினுடைய களைப்பால் வந்த ஓய்வா இருக்கணுமே தவிர சோம்பேறித்தனத்தால வந்த ஓய்வா இருக்கக்கூடாது. புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நீங்க அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ன என்னைக்கும் கிடையாதுங்க. நீங்க செத்து போய் நம்ம வந்து மேல போய் தான் நம்ம சொர்க்கத்தை பார்க்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்க வாழக்கூடிய வாழ்க்கைய நீங்க சொர்க்கமா மாத்தணும் அப்படின்னா இருக்கக்கூடிய நாட்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில தோல்விக்காக வருத்தப்பட்டுட்டு என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், தோத்து போயிட்டேன், இதுக்கு மேல என்னை யாருமே மதிக்கவே மாட்டாங்க, என்கிட்ட யாரும் வாய் கொடுத்து கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க அப்படின்னு ஒதுங்கி போய் ஓரமா உட்கார்ந்துருக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த தோல்வின்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த தோல்வி கிட்ட வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியினுடைய வாசல் படிய. புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல நீங்க தோத்து போறீங்களோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்த தடவை நீங்க முயற்சி பண்ணும்போது டெஃபினட்டா நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தடவை தோத்து போயிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான்ப்பா, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல இந்த விஷயத்த நான் முயற்சி பண்ணவே மாட்டேன் அப்படின்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சோ என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் காலேஜ் படிக்கிறப்போ சேலத்துல ஒரு காம்படிஷன்ல நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ற பேச்சு போட்டியில கலந்துக்கிறேன். அந்த போட்டியில நான் வந்து அஞ்சு பேரை செலக்ட் பண்றாங்க. எப்படி சேலம் மாவட்டத்துல அஞ்சு பேரை செலக்ட் பண்றாங்க. அந்த அஞ்சு பேத்துல அஞ்சாவது ஆளா கூட நான் இல்ல. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன். என்னடா நம்ம நல்லா தான் பேசுறோம் அப்படின்னு எனக்கு தெரியும், ஆனா நான் தோத்து போயிட்டேன். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனா ரெண்டு நாள் கழிச்சு திருச்சியில அதே காம்படிஷன் நடக்குது. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நடத்துறாங்க. அப்ப திருச்சி மாவட்டத்துக்கு ரெண்டு நாள் கழிச்சு நடக்குது. தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ் வளர்ச்சி துறையில அது வேற ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட், வள்ளலார் காம்படிஷன் நினைக்கிறேன். சோ நடந்துச்சு. அந்த காம்படிஷன் வந்து நான் சேலத்துல இருந்து திருச்சியில போய் கலந்துக்கிறேங்க. இங்க எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல என்னால அஞ்சாவது பரிசு கூட வாங்க முடியல. ஆனா நான் திருச்சியில போய் கலந்துக்கிட்டு நிறைய பக்கத்துல இருக்கக்கூடிய காலேஜ், திருச்சியில நிறைய காலேஜஸ் இருக்கும், உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு காலேஜ்ல இருந்தும் இவ்வளவு பேர் அப்படின்னு நிறைய பேர் அந்த அங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆனா அங்க காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு விடாமுயற்சியோட நான் வந்து போராடினதுனால எனக்கு அந்த இடத்துல முதல் பரிசு கிடைச்சதுங்க. சொன்னா உண்மையா நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு பரிசு கூட சேலத்துல கிடைக்கல. ஆனா திருச்சியில போய் முதல் பரிசு வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல நான் உண்மையா சொல்றேன், என்னுடைய செல்ஃப் கான்பிடென்ட்ட நான் ரொம்ப நம்பினேன். என்னால முடியும் அப்படிங்கிற அந்த தைரியத்தை நான் வளர்த்துக்கிட்டு நான் போய் அங்க பேசுனதுனால தான் எனக்கு முதல் பரிசு கிடைச்சது அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் அந்த அழகான நினைவுகள நான் நினைச்சு பார்ப்பேன் நெறைய நேரத்துல. சோ உங்களோட வாழ்க்கையிலயும் ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தோத்து போயிட்டீங்க அப்படின்னா, மனசு உடைஞ்சு போய் அவ்வளவுதான் அப்படின்னு உட்கார்ந்திருக்காதீங்க. உங்கள நீங்களே தேத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நலன் விரும்பிகள் அப்படின்னு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. சோ உண்மையா சொல்றேன், நான் காலேஜ் படிக்கும்போது என்னுடைய பிரின்சிபல் மேம் என்ன ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. இங்க தோத்து போயிட்டேன் அப்படின்னோனே, ஒரு சிலர் வந்து தோத்து போயிட்டியா? சரி விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனா, மேம் இங்க தோத்து போயிட்டா நான் திருச்சியில போய் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோனே, கண்டிப்பா நீ போய் கலந்துக்கோ, உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி எனக்காக ஒரு அ மோட்டிவேட் பண்ணி என்ன அனுப்பிச்ச என்னுடைய பிரின்சிபல் மேம்க்கு உண்மையாவே நான் என் காலம் முழுக்க நன்றி கடனா இருப்பேன். சோ அத நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நம்மளுடைய நலன் விரும்பிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க யாருன்னு உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அவங்கள கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. அவங்கள எக்காரணத்த கொண்டும் விட்றாதீங்க. சோ அந்த மாதிரியான உறவுகள், அந்த மாதிரியான நட்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்போது தான், உங்க வாழ்க்கை உங்களுக்கு அர்த்தமானதா மாறுங்க. உங்களுக்கு நர நலன் விரும்பிகள் யாருமே இல்லங்க. என்ன சுத்தி இருக்கவங்க எல்லாம் விஷம். நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னா, அங்க கை கொட்டி சிரிக்கிறதுக்கு தான் நெறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, கவலைப்படாதீங்க. அடுத்தவங்க உங்கள பாராட்டணும் அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே பாராட்டு குடுங்க. உங்கள நீங்களே தட்டிக் குடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. ஒரு இடத்துல தோத்து போயிட்டீங்க அப்படின்னா, அதோட நிறுத்திக்காதீங்க. மறுபடி மறுபடி முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சியில வரக்கூடிய அந்த அனுபவம் கண்டிப்பா வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு உங்கள கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி சத்தியமா இன்னைக்கு சொல்றேங்க, என்னுடைய முயற்சியினால ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எங்க டோட்டல் தமிழ்நாட்டுல எங்க பேச்சு போட்டி நடந்தாலும் சரி, எந்த டிவி ஷோ நடந்தாலும் சரி, அத்தனையிலயும் நான் கலந்துக்கிட்டேன். காலேஜ் படிக்கிற டைம்ல நான் கலந்துக்காத சேனலே கிடையாது. அத்தன சேனல்லயும் நான் போய் கலந்துக்கிட்டேன். ஆனா அ அவ்வளோதான், நம்ம கலந்துக்கிட்டு முடிச்சுட்டோம். ஆஃப்டர் மேரேஜ் நம்ம இதுக்கு மேல இந்த பொண்ணு வ வெளியில வராது, பேசாது, மேடையில பேசாது அப்படின்னு நெனச்ச, என்ன சுத்தி இருந்த நெறைய விஷமான நீங்க நீங்க நெனச்ச மாதிரி ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? நம்மளுடைய தோல்விய பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்கக்கூடிய மனுஷங்க. அவங்க எல்லாம் அவ்வளதான் உன் வ லைஃபே அவ்வளதான். இனிமேட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை, பிள்ளைங்க, குடும்பம் இப்படியே போயிடும். உன்னுடைய மேடை கனவெல்லாம் அப்படியே ஓரமா வச்சுட்டு, இதுக்கு மேல குடும்ப வாழ்க்கைய வாழ ஆரம்பி அப்படின்னு என்கிட்டயே நெறைய பேர் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என் வ லைஃப்ல நான் அடுத்த கட்டத்துக்கு என்னுடைய விடாமுயற்சியினால நான் வந்திருக்கேன். நான் இன்னைக்கு வந்து அ ஒவ்வொரு மேடையில நான் பேசும்போதும், இந்த மேடையில நம்ம பேசுற பேச்சு கண்டிப்பா நம்மள அடுத்த ஸ் கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் என்ன நான் புதுசா புதுப்பிச்சுக்கிட்டு ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே அந்த இடத்துல புதுசா பேசும்போது, எனக்கு அந்த இடத்துல நெறைய வரவேற்புகள் கிடைக்குதுங்க. சோ இத சொன்னோனே என்னடா நானே என்ன புகழ்ந்து பேசிக்கிறேன் அப்படின்லாம் நெனைக்காதீங்க. உண்மையா சொல்றேன். நம்மள நாம ஒவ்வொரு மேடையிலயும், ஒவ்வொரு இடத்துலயும் புதுப்பிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நம்மள அழிக்கிறதுக்கு யாராலயும் முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு வாய்ப்புகளும் நம்மளுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல நீங்க போராடினீங்க அப்படின்னா உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. உங்களுடைய ப்ரொஃபஷனல்ல நீங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்காக உங்களை எந்த அளவுக்கு டெடிகேட் பண்ணிக்கணும், உங்களை எந்த அளவுக்கு நீங்க டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது யாரும் சாதாரணமா உங்களுக்கு தூக்கிட்டு வந்து கையில எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அதுக்காக நீங்க உழைக்கணும், கஷ்டப்படணும், நிறைய விஷயங்களை கத்துக்கணும். உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு கஷ்டமா இருக்குதே, போராடித்தான் ஆகணுமா, ஜெயிச்சுதான் ஆகணுமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நினைச்சு பாருங்க. நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க முன்னால நீங்க ஒரு ஸ்டாரா, நீங்க ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். உங்களை உங்களை பெத்த உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். உங்களுடைய கணவனுக்கோ இல்ல உங்களுடைய மனைவிக்கோ அது எவ்வளவு ஒரு செலிபிரிட்டியா நீங்க நிற்கும் போது அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு தருணத்தை உங்க மனசுல அப்படியே இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, உங்களை எல்லாருமே நீ உங்களை பார்த்த உடனே நீங்களா அப்படின்னு உங்களை கூப்பிடணும், உங்களை வந்து welcome பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்க உங்களை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், உங்களை ஒரு இடத்துல புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை நீங்கள டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மதிப்பு, மரியாதை இது எல்லாமே உங்களை தேடி வரும். முக்கியமா பணம். இந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, இது நம்ம கையில இருந்தாதான் நாலு பேர் நம்மள திரும்பி பார்ப்பாங்க. பணம் நம்ம கையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல போற நாய் கூட நம்மள மதிக்காதுங்க. இதுதான் உண்மை. நாய்க்கு ரெண்டு பிஸ்கெட் வாங்கி போட்டீங்கன்னா தான் நமக்கு பின்னால வாழாட்டிக்கிட்டே வரும். சோ ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இவன் ஒரு எத்து பையன் அப்படின்னு நாய் கூட நம்மள மதிக்காது. அதனால என்ன சொல்ல வரேன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. அடுத்த தடவை பாத்துக்கலாம், நெக்ஸ்ட் டைம் இந்த வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கிடைக்கிற வாய்ப்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு என்னைக்குமே ஆசைப்படாதீங்க. ஏன்னா இங்க கையில இருக்கிறதே நிலையில்லாத ஒண்ணு அப்படிங்கிறப்போ எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்துக்காக கனவு கண்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு நீங்க பறக்கிறத பிடிக்க போனீங்க அப்படின்னா அதுவும் இல்லாம போயிடுச்சுன்னா உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த உலகத்திலேயே உங்களுக்காக படைக்கப்பட்ட அத்தனை விஷயமும் கண்டிப்பா நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் உங்களை வந்தே சேரும் தான். சோ நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்குன்னு ஒரு விஷயம் அது படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது உங்களை வந்தே சேரும். அதுக்காகலாம் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க அப்படின்னு சொன்ன நானே இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நம்மள வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக வெறுமனே உட்கார்ந்துருக்காதீங்க.
அந்த விஷயத்துக்காக முயற்சிகள் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். உங்களுடைய முயற்சியை ஒரு நாளும் நிறுத்திடாதீங்க. முயற்சி இல்லாத ஒரு மனுஷனோட மூச்சு காத்து கூட அவனுக்கு உதவி பண்ணாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணுங்க அப்படின்னா அதுக்காக நீங்க போராட்டுங்க, போராடிக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லா விஷயமும் நம்ம கையில வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். யாராவது நமக்காக ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாங்க, அதை புடிச்சிட்டு மேல வந்துடலாம். நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகள் நமக்காக ஏதாவது ஒரு விஷயம் செய்வாங்க, அவங்கள வச்சு வாழ்க்கையில முன்னேறிடலாம். எங்க பெரியப்பா எங்க மாமா எல்லாம் பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க, இல்ல பெரிய பதவியில இருக்காங்க, இல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, அவங்கள புடிச்சு நான் லைஃப்ல முன்னேறிடுவேன் அப்படின்லாம் நீங்க ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை இப்பவே டஸ்டர் வச்சு அழைச்சிருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களை சுத்தி இருக்கிற உறவுகள் எல்லாருமே உங்களை முன்னேத்தி விடுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது எல்லாம் ஒரு காணல் நீர் மாதிரி. அவங்க பக்கத்துல போய் உதவின்னு நீங்க கேக்குறப்பதான் தெரியும் உங்களை விட்டு அப்படியே அவாய்ட் பண்ணி போறது உங்களுக்கு அப்பதான் புரிய ஆரம்பிக்கும். சோ யாருக்கிட்டையும் என்னைக்கும் உதவின்னு போய் நிக்காதீங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா நீங்க முயற்சி பண்ணுங்க, கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறி வந்துகிட்டே இருங்க. இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தா போயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ. கண்டிப்பா சொல்றேங்க, உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், இல்ல பெரியவங்க யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, மனசு உடைஞ்சு போய் என் வாழ்க்கையும் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு உட்கார்ந்து இருக்கிற அந்த நிமிஷத்துல இந்த வீடியோ பதிவு அவங்க கிட்ட காமிங்க. கண்டிப்பா சொல்றேங்க, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்த நீங்க இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்றதோட மட்டும் இல்லாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை பார்க்குற நிறைய பேர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ண சப்ஸ்கிரைப் பண்றதே கிடையாது. அதே மாதிரி வீடியோவை முழுசா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. முழுசா பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிய ஆரம்பிக்கும். அதனால வீடியோவை முழுசா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற ஆல் அப்படிங்கிற அந்த பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.